තෙරුවන් සරණම්. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரர் குருநாதர் Buddothpado ஆர்யன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள், மழை பெய்கிறது என்றால் மித்யா துஷ்டி, ஆறு ஓடுகிறது என்றால் மித்யா துஷ்டி, காற்று வீசுகிறது என்றால் அதுவும் மித்யா துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். இது எப்படி உண்மையாகும், இது எப்படி சாத்தியமாகும் என்ற உண்மையை நாங்கள் தேடுதலை பார்ப்போம். இங்கே மழை என்பது ஒரு வேகம். அதை நாங்கள் கையில் பிடிச்சி பார்த்தா தண்ணீரை தான் உணர முடியும். அதே போல் ஆறு என்பது ஓடுகிறது அப்படி சொல்வது, அதை நாங்கள் பிடிச்சு பார்த்தா கைகளுக்கு தண்ணீரை உணர முடியும். அப்போது இவைகள் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு சொல்வது என்பது மித்யா துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். மித்யா துஷ்டி என்றால் வெளியில் எல்லாமே இருக்கிறது என்று நினைத்து கொண்டு பிடித்து கொண்டிருப்பது தான் மித்யா துஷ்டி. அந்த பிடிப்பில் தான் இன்றைய மனிதர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. வெளியில் எல்லாமே இருக்கிறது. வெளியில் இருக்கும்போது அதில் நானும் இருக்கிறேன். இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யும் இந்த தத்துவம். வெளியில் எல்லாமே இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருப்பது தான் நான். வெளியில் எல்லாமே இருக்கும்போது மழை பெய்கிறது, ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போகுது, ஆறு ஓடுகிறது, காற்று வீசுகிறது என்பது எல்லாமே இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டு இருக்கும் மனிதர்கள் அத்தனை பேரும் இருப்பது மித்யா துஷ்டியில் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது அவை அனைத்தும் இந்த சென்சர்களால் உள்நுழைந்த வேகம். கண்களுக்கு தெரிந்தது, காதுக்கு கேட்டது, மூக்குக்கு, நாக்குக்கு, உடம்புக்கு உணர்ந்த ஒரு எண்ணமும் மனமும் இதே போல ஒரு வேகம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். காற்று என்பது ஒரு வேகம், மழை என்பது ஒரு வேகம், அதே போல் ஆறு என்பது ஒரு வேகம். வேகத்தின் காரணமாகத்தான் மழை பெய்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம். அதே வேகத்தின் காரணமாக தான் ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வேகத்தின் காரணமாக காற்று வீசுகிறது என்று சொல்கிறோம். அப்போ இவை எல்லாமே வெளியில் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் பிடித்து நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போது இந்த பிடிப்பில் இருக்கும் நாங்கள் மித்யா திருஷ்டியில் இருக்கிறோம். அப்போது இதே போலத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த மனம் என்பதும் ஒரு வேகம், மனதுக்குள் இருப்பதை நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கோம். மனதில் இருப்பதை வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போது இது ஒரு வேகத்தின் காரணமாகத்தான் நாங்கள் எல்லாமே வெளியில் இருக்கிறது என்று சொல்கிறோம், நினைச்சு கொண்டிருக்கோம், பிடிச்சு கொண்டிருக்கோம். அப்போ இந்த பிடிப்பில் தான் மனிதர்கள் எல்லாமே இருக்கிறார்கள். அப்போ இதுதான் மனதின் மாயை என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். மாயையில் தான் நாங்கள் இருக்கிறோம். சிறை ஒன்றை அமைத்து கொண்டு அந்த சிறையில் சிறை கைதிகளாக எங்களை நாங்களே சிறை கைதிகளாக்கி கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த மாயையிலிருந்து மீள்பவர் தான் சத்தியத்தை காண்பவராகிறார். சத்தியத்தை காணாத சம்மாதிட்டிக்கு வர முடியாத ஒருவர் இந்த மாயையிலிருந்து மீள முடியாது. மனம் என்ற பிரவாகையில் வேகத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது ஆற்று நீர், மலை, காற்று என்பது எல்லாமே இருப்பது போல மனதுக்கு வரும் எண்ணங்களும் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம் இந்த வேகத்தின் காரணமாக. வேகம் என்பது இந்த கரண்ட்டை போல நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ற இரண்டு வயர்கள் இரண்டும் ஒன்றாக ஸ்பார்க் ஆகுவது தான் இந்த கரண்ட்டு. அப்போ கரண்ட்டு ஒரு வேகத்தின் காரணமாகத்தான் இது இரண்டும் ஒன்றாக இணைந்த போது ஒரு அதிர்வு உருவாக்குகிறது. இந்த அதிர்வு என்பது வேகமாக சுழல்வதன் காரணமாக கரண்ட் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். அப்போ இதே போல் இந்த கண்ணும் காதும் இணைந்ததை தான் நாங்கள் மனம் என்று எடுத்துக்கொண்டு அந்த மனதில் தான் எல்லாமே வெளியில் இருக்கிற மனம் சொல்வதை வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம், பிடித்து கொண்டிருக்கிறோம். கண்ணும் காதும் இணைந்தது. மலை, காற்று, ஆறு, சூரியன், சந்திரன், வாழை மரம், தென்னை மரம், மாமரம், பலா மரம், இவை அனைத்தும் கண்ணும் காதும் இணைந்தது. சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ இணைந்தது வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது. அப்போ இது தெரிந்து கொள்ளாத வரைக்கும் நாங்கள் இருப்பது அந்த வேகத்துக்கு அகப்பட்டு கரண்ட்டை போல இந்த கரண்ட்டுக்கு அகப்பட்டு இருக்கும் இந்த அகப்பட்டு கொண்டு தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த அகப்பட்டு இருக்கும் நாங்கள் போவது இந்த வேகத்தின் காரணமாக பள்ளத்தை நோக்கி, ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போய் கொண்டிருப்பதைப் போல நாங்களும் இந்த பள்ளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அப்போ இதன் காரணமாக நாங்கள் போவது துன்பத்துக்கே. ஏனென்றால் நாங்கள் இருப்பது பொய்யில், கற்பனையில், மாயையில்.
அப்போது இந்த மாயை என்பது வந்து நாங்கள் இந்த டிவியில் பார்க்கும் திரைப்படம் பார்க்குறோம். திரைப்படங்களை நாங்கள் டிவியில் பார்க்குறோம். இன்றைக்கி திரையரங்கில் பார்க்குறோம். அப்போ திரையரங்கில் பார்க்கும் இந்த படம் என்பது வந்து சினிமா என்பது வந்து ஒரு கற்பனை கதை. அது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை வடிவமைத்து கற்பனை கதையை எழுதி அதை தயாரித்து டைரக்ட் பண்ணி நடித்து இப்போ நாங்கள் சினிமாவில் பார்க்குறோம், உண்மையாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு. அப்போ சினிமாவில் பார்க்கும் அந்த திரையில் போகும் காட்சிகள் எல்லாமே கண்களுக்கு தெரியுது, காதுக்கு கேட்குது. அப்போ இது எல்லாமே வெளியே திரையரங்கில் உண்மை என நம்பி நாங்கள் அதை ஒரு காட்சிகளுக்கு நாங்கள் சிரிக்கிறோம், ஒவ்வொரு காட்சிகளுக்கு நாங்கள் கண்ணீரும் வருது. அப்போது ஒவ்வொரு காட்சிகளில் சிரிக்கிறோம், ஒரு காட்சியில் அழுகுறோம். இப்போ இந்த மாதிரிக்கு காட்சிகளை வெளியே சினிமாவில் நடக்கிற காட்சிகளை பார்த்து நாங்கள் விரும்புகிறோம், வெறுக்கிறோம், மகிழ்ச்சியை அடைகிறோம், துன்பம் அடைகிறோம். அப்போது அது வந்து எல்லாமே உருவானது. சினிமா என்பது வந்து வெளியில் திரைக்குள்ளே இருக்குதா? திரைப்படத்தை திரையை கிழிச்சி உள்ளுக்கு பார்த்தா திரைக்குள்ளே ஒன்றுமே இல்லை. அப்போ இவை எல்லாமே தயார்படுத்தியது, தயார்படுத்தி இதை உருவாக்கப்பட்டது. அப்போ உருவாக்கப்பட்டது வெளியில் இருக்கிறதா? அப்போ நாங்கள் அந்த சினிமாவில் பார்க்குறோம், சினிமா உண்மை என்ன நம்பி பார்க்குறோம். அப்போ சினிமாவுக்குள்ளே யாரும் திரையை கிழிச்சி பார்க்க போகிறதில்ல, டிவியை உடச்சி பார்க்க போகிறதில்ல. ஏன்னா உண்மையிலேயுமே உள்ளுக்குள்ளே எதுவுமே இல்லை என்பது எங்களுக்கு நல்லாவே புரியும். அப்போ இதே மாதிரி தான் இப்போ நாங்கள் கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது வெளியில் எங்கேயுமே கிடையாது. இந்த சென்சர்கள் இயங்குவதனால, சென்சர்களுக்குள் உள்நுழைவதனால அதை நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த பிடிப்பு தான் மித்யா திருஷ்டி. அப்போது டிவியில் போகிறத நாங்கள் பார்க்குறோம், அதற்கு விரும்புகிறோம், வெறுக்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம், துன்பம் அடைகிறோம். அப்போ இல்லாததை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு தான் நாங்கள் இன்பம் துன்பம் என்ற இரண்டுக்கும் மத்தியில் எங்களுடைய பயணம் போய்கொண்டிருக்கு. அப்போது இதுதான் மாயை, கற்பனை. அப்போ இந்த மாயையிலிருந்து மீள முடியும் நாங்கள் உண்மை என்ன, சத்தியம் என்ன அப்படின்னு தெரிந்து உணர்ந்தால்தான். அப்போது அது வரைக்கும் நாங்கள் இருப்பது மித்யா திருஷ்டியில் இந்த வேகத்துக்கு அகப்பட்டு என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள்.
அப்போது கண்ணும் காதும் இணைந்தால் அங்கே ஒரு ஸ்பார்க் உருவாகுகிறது. அந்த ஸ்பார்க் என்பது தான் அதிர்வு. இந்த அதிர்வு என்பது வேகமாக சுழலுகிறது. அந்த சுழற்சியின் காரணமாக வெளியிலெல்லாம் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த நினைப்பு தான் கற்பனை, மாயை. அந்த மாயையிலிருந்து மீளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். அப்போ இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் ஸ்கந்த போதனையில் கூறுகிறார்கள். ஸ்கந்தானம் பாதிபாவோ ஆயத்தனங் பட்டிலாபோ அயங் உச்சதி ஜாதி என்று. இந்த ஜாதி தம்ம போதனையில் பகவான் புத்தர் அவர்கள் போதிப்பது இதைத்தான். இந்த உற்பத்தி நிலையங்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்த எண்ணம் உருவாகி, மனம் உருவாகி, அது எண்ணங்களாக மாறி அந்த எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்கிறோம். அதுதான் வேகம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தது. அப்போது இந்த சத்தியம் தெரியாத வரைக்கும் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யும் இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மம், மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளாத ஒருவர் மனதின் மீது மனம் சொல்வதை செய்து செய்து மனதின் பின் ஓடிக்கொண்டே இருப்பார், எண்ணங்களின் பின் ஓடிக்கொண்டே இருப்பார். அவர் எண்ணங்களிலே வாழ்வார். அப்போது எண்ணங்களிலிருந்து மனதிலிருந்து மீள நாங்கள் இந்த படிச்ச சமுப்பாத தர்மம் என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்டவர் ஒரு விமர்சனம் மூலியமாக இதை புரிந்து கொள்கிறார். இப்போ புரிந்து கொண்டவர் சத்தியத்தை அடைகிறார், சத்தியத்தை கையாளுகிறார். அப்போ சத்தியத்தை கையாள்பவர் தான் மனதிலிருந்து மீள்வார், எண்ணங்களிலிருந்து மீள்வார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது இந்த சத்தியத்தை கையாளும் போது அவருக்கு இந்த வேகம் தணியப்படுகிறது, குறையப்படுகிறது. அப்போ இந்த வேகம் குறைவடைவது தான் வழி, இந்த வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அதாவது துன்பத்தில் மீளும் வழி இதுதான், நிர்வாணம் அடையும் வழி இதுதான், அப்போது மனதில் மீளும் வழி இதுதான் என்று இந்த வழியை பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இந்த வேகம் வந்து குறைய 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 எங்களுக்கு இந்த ஆசை, கோபம், மாயை அழியத் தொடங்குகிறது, கரையத் தொடங்குகிறது. அப்போது வெளியில் நாங்கள் நினைப்பது வெளியில் எங்கேயும் இல்லை, எல்லாமே மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை கையாண்டு புரிந்து உணரும் போது அவர் வெளி உலகத்திலிருந்து மீளும் போது அப்போ வெளி உலகத்தின் மீது அவருக்கு இருந்த விருப்பு வெறுப்பு, ராக தேச மோக என்ற இந்த விருப்பு வெறுப்பு தணியப்படுகிறது, அழியப்படுகிறது. அப்போது இது அழிந்ததன் பிறகு அப்போ வெளி உலகத்தின் மீது அவருக்கு விருப்பும் கிடையாது, வெறுப்பும் கிடையாது. அப்போது பெருமதியும் இல்லை, மதிப்பும் இல்லை. அப்போது அதன் மீது உள்ள பெருமதியும் மதிப்பும் இல்லாமல் போனால் வெளி உலகத்திலிருந்து வெளி உலகத்துக்கு இருந்த பெருமதியும் மதிப்பும் அழிந்து போனதன் பிறகு அப்போது அங்கேதான் காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். இதுதான் சம்மா திட்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவர் தான் ரூப பூமியிலிருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்பவர். அப்போ அவருக்குத்தான் இந்த வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது பிரக்ஞாவந்தங் சாயந்தம்மோ ஞாயந்தம்மோ துப்பஞச என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்து, இந்த பிரக்ஞாவந்தருக்கு, பிரக்ஞாவந்தர் என்பது வந்து மனதிற்கு அடிமையானவர் கிடையாது. மனதில் மேலும் வழிக்கு வந்தவர் தான் பிரக்ஞாவந்தர். அதாவது அவர் சத்திய ஞானம் அடைந்திருக்கணும், சத்தியத்தை கேட்டு அதை கையாண்டிருக்கணும். வெறுமனே உலகம் போகிற போக்கில் போகிறவர் கிடையாது பிரக்ஞாவந்தர். அவர் உலகம் போகிற போக்கில் போகாமல் அவர் உலகிலிருந்து மேலும் திசையை நோக்கி போவர் தான் இந்த பிரக்ஞாவந்தர். அவருக்கு இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும் என்று பகவான் புத்தர் அவர்கள் அவருக்குத்தான் இந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள். அப்போது இதுதான் அந்த கை பெருவிரல் நகத்தில் எடுத்து மண்ணை எடுத்து நிலத்திலிருந்து மண்ணை எடுத்து பகவான் புத்தர் அவர்கள் ஆனந்தவிடம் காட்டி சொல்கிறார். ஆனந்த, இந்த பூமியை விட, இந்த நிலத்தை விட இந்த கையில் உள்ள கை நகத்தில் உள்ள பெருவிரல் நகத்தில் உள்ள மண் பெரிதா, இல்லை நிலத்தில் உள்ள மண் பெரிதா என்று கேட்கிறார். அப்போது ஆனந்த் அவர்கள், இது ஒப்பிட முடியாத அளவுக்கு பெரிய வித்தியாசம் ஒன்று இருக்குது சுவாமி, அதை சொல்ல முடியாத அளவுக்கு. கையில் உள்ள கை நகத்தில் உள்ள மண்ணோ மிகவும் சிறியது, நிலத்தில் உள்ள மண்ணோ மிகவும் பெரியது என்று கூறுகிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், அப்போ இதே போலத்தான் ஆனந்த, இந்த சத்தியத்தை புரிந்து கொள்பவர் இந்த நகத்தில் உள்ள மண்ணை போல சிறிய பகுதியானவர்களுக்கு தான் இதை புரிஞ்சு கொள்ள முடியும். ஏனையவர்கள் இந்த நிலத்தை போல உள்ள மனிதர்கள் எல்லாமே இந்த மனதின் மாயைக்கு அகப்பட்டு போபவர்கள். மனம் சொல்வதையே செய்பவர், மனதின் பின்னே ஓடுபவர், எண்ணங்களை உண்மையினை நம்பிக்கொண்டு போபவர், அவர் பிரக்ஞாவந்தர் அல்ல, அவர் உம்மந்தக என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். உம்மந்தக என்றால் பைத்தியக்காரர். பைத்தியக்காரரைப் போல அவர் போகிற போக்கில் போய்க்கொண்டே இருப்பார். அவருக்கு இந்த உண்மையை காணும் வலிமை அவரிடம் கிடையாது. அப்போது வலிமை என்ன என்று பார்த்தா, இந்த வலிமை தான் உலகம் போகிற போக்கில் போகாமல் உலகத்திலிருந்து மேலும் வழிக்கு வரணும். அதுதான் பிரக்ஞாவந்தர். அப்போது பிரக்ஞா பாவேத்தப்பங் விஞ்ஞானம் பரிஞையங் என்று பகவான் புத்தர் அவர்கள் அதைத்தான் கூறினார்கள். பிரக்ஞாவுக்குள் வந்தவர், பிரக்ஞாவை கண்டவர், பிரக்ஞாவை கையாள்பவர், அவர் மனதின் மாயைக்கு அகப்பட மாட்டார். மனம் அவருக்கு அடிமையாகும். அப்போ சித்த தமனை என்ற மனம் அந்த பிரக்ஞாவுக்கு அடிமையாகும். அப்போ தான் அவர் மீண்டும் அவர் மனதுக்கு அடிமையாக மாட்டார். பிரக்ஞாவந்தர் என்றால் மனம் அவருக்கு அடிமையாகும் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இது வந்து வெறுமனே ஒரு இலகுவான காரியம் கிடையாது, லேசான காரியம் கிடையாது. இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து இருக்கிறது இங்கே. பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யும் இந்த ஆழமான சத்திய தர்மம் என்பது அதிகாம்பிரமானது. அப்போது இதை நாங்கள் விழிப்புணர்வோடு பார்க்கணும். எல்லாத்தையும் போல் இதையும் பார்க்கக்கூடாது. எல்லாத்தையும் போல் இப்போ நீங்கள் யூடியூப்பில் நீங்கள் பார்க்குறீங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க, நிறைய இருக்குது. அது எல்லாமே உலகம் உண்மை என காட்டி கொண்டு வருகிற விடயங்கள். அப்போ அதே போல் <clears throat> இதையும் நீங்கள் பார்த்தீங்க சொன்னால், இதையும் அதே போல் நீங்கள் கையாள முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதை பிடிக்க முடியாது, உங்களுக்கு இது அகப்படாது. ஏனென்றால் இது அவ்வளோ தூரம் மெல்லியது, மெலிசானது, மிகவும் ஆழமானது, காம்பீரமானது. அதனால் உங்களை அதை 10ஓடு 11 இதை நீங்கள் பிடிக்க முயற்சி செஞ்சீங்கன்னா அதை முடியாது. இப்போ அதனால் அது எல்லாத்தையும் விட்டுட்டு, அது எல்லாத்தையும் ஒரு புறம் தள்ளி வச்சுட்டு இதை நீங்கள் கைக்கு எடுக்கணும். கைக்கு எடுத்து நீங்கள் பரிசீலனை செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களால் இதை புரிஞ்சு கொள்ள முடியும். அப்போ நீங்கள் தான் பிரக்ஞாவந்தர். அப்போ பிரக்ஞாவந்தர் என்றால் இந்த சத்தியத்தை கையாள்பவர். கையாண்டு நடைமுறையில் இதை கையாண்டு இதை உணர்வுக்குள் விழித்து கொள்ளும் போது அவர் சத்தியத்துக்குள் வருகிறார், சத்தியத்தை கையாளுகிறார். அப்போ உலகை வெல்பவர் இவர்தான், மரணத்தை வெல்பவர் இவர்தான். அப்போது வேகம் தணிந்து தணிந்து, வேகம் குறைந்து குறைந்து வேகமே இல்லாத நிலைக்கு வருகிறார். அப்போது அந்த நிலைதான் பிரபாஸ்பரமான நிலை. புத்த சுபாவம் இதுதான். அப்போது அங்கே தான் அதிர்வு அற்ற சுபாவம், அதிர்வு இல்லாத நிலை, இதுதான் புத்த நிலை. அங்கே அதிர்வு இல்லை என்றால் உணர்வும் கிடையாது. பிறந்த போது பிஞ்சு குழந்தைக்கு எதுவுமே இருக்கலை, ஒன்றுமே இருக்கலை. அப்போ அங்கே பிஞ்சு குழந்தையும் இல்லை. அப்போ இதுதான் புத்த சுபாவம். இந்த பிஞ்சு குழந்தையை போல். அப்போ பிஞ்சு குழந்தைக்கு சென்சர்கள் இயங்குது. ஆனால் சென்சர்களுக்குள் உள்நுழைந்தது குழந்தைக்கு வெளியில் எதுவும் எங்கேயுமே இல்லை.
வெளியிலும் இல்லை, மனதிலும் இல்லை, எங்கேயும் இல்லை, ஏதும் இல்லை. அப்போ இதே போல் சத்தியத்தை கண்டு இந்த சத்தியத்தை பிரத்யக்ஷம் அடைந்த போது அவருக்கு கண்களுக்கு தெரிவது வழக்கம் போல தெரியும், காதுக்கு கேட்பது வழக்கம் போல கேட்கும். அவர் இந்த பூமியில் சாதாரணமான மனிதனைப் போலத்தான் அவருடைய வாழ்க்கையும் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அதிலிருந்து எல்லாத்திலையும் மீண்டு விட்ட இவருக்கு அதிலிருந்த பெருமதியும் மதிப்பும் அழிந்து போகிறது. அப்போது ராக துவேஷ மோக என்றத நெருப்பு எரிந்து கொண்டிருந்த நெருப்பு தான் அணைந்து விட்டது. அணைந்து போனதன் பிறகு, அந்த தீ முற்று முழுதாக அணைந்து போனதன் பிறகு அவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருப்பார். Etaṃ santaṃ etaṃ praṇītaṃ yadidaṃ sabbasaṅkhārasamatho sabbūpadhi paṭinissaggo virāgo nirodho nibbāno என்கிற இந்த அனைத்து எண்ணங்களிலும் இருந்து விடுதலை அடைந்தவர் சமநிலையை அடைகிறார். எல்லா எண்ணங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறார், சமநிலையை அடைகிறார். அப்போ அவர் வேகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். வேகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது அங்கே ஆசை, கோபம், மாயைக்கு இடம் கிடையாது. அப்போது அங்கே விருப்பு வெறுப்பு என்ற தீ இங்கே முற்றுமுழுதாக அணையப்பட்டு விட்டது. அணைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போது அது பிறந்த பிஞ்சு குழந்தை போல பிரபாஸ்பரமான தூய்மையான மனது, அதுதான் இனிமை, அதுதான் நிர்வாண சுவை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது இதைத்தான். அப்போ அங்கேதான் நிர்வாண சுவை இருக்கிறது. இந்த சுவையை பெற்றுக்கொள்ளத்தான் வாருங்கள், வந்து பாருங்கள் என்று பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்து அழைப்பிட்டார்கள். Ehipassiko opanayiko, வாருங்கள், வந்து பாருங்கள் என்று. இப்போ வந்து அவர்கள் பார்த்தார்கள். பார்த்தவர்கள் இதை கையாண்டு பிரத்யக்ஷம் அடைந்தார்கள், புத்த சுபாவத்தை அடைந்தார்கள். அப்போ அவர்களும் உலகை வென்றார்கள், மரணத்தை வென்றார்கள். அப்போ நீங்களும் இதை கேட்டு 10ஓடு 11 இதை சேர்த்து பார்க்காம அது எல்லாத்தையும் விட்டுட்டு இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எடுத்து பரிசீலனை செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களால் அதை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைய முடியும். அப்போது நீங்கள் விழித்து கொள்வது புத்த சுபாவத்தில் சத்தியத்தோடு விழித்து கொள்ளும் போது அவர் புத்தரை காண்கிறார். Yo dhammaṃ passati so maṃ passati. தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்கிறார். அப்போ பகவான் புத்தர் கூறிய இந்த தத்துவத்தை, சத்தியத்தை காண்பவர், தர்மத்தை காண்பவர் தான் புத்தரை காண்பார். அப்போ புத்தர் என்றால் ஒருத்தர் அல்ல, ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு ஏதும் இருக்கலை, ஒன்றும் இருக்கலை. அப்போ அங்கே குழந்தையும் இருக்கலை. அப்போ இதுதான் புத்த சுபாவம். ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்றால் அங்கே நானும் இல்லை. அப்போ எல்லாமே இருக்கிறது என்ற எடுத்துக்கொண்ட துஷ்டியில் தான் நான் இருந்தேன். அப்போது அதுதான் மித்யா துஷ்டி. அப்போ மித்யா துஷ்டியிலிருந்து மீண்டும் சம்மா திருஷ்டிக்கு வந்தவருக்கு எதுவுமே கிடையாது. வெளியில் பார்க்குறது வெளியில் எங்கேயாவது இருக்குதா? கேட்குறது வெளியில் எது எங்கேயாவது இருக்கா? இல்லை. பார்க்குறதும் இல்லை, கேட்குறதும் இல்லை. இந்த மூக்குக்கு உணரும் வாசனை மற்றும் துர்நாற்றம் வெளியில் இல்லை. நாக்குக்கு உணரும் சுவையும் வெளியில் இல்லை. உடம்புக்கு உணரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகளும் வெளியில் இல்லை. அப்போ இவை எல்லாத்துலேயும் இருந்து மீண்ட போது அவைகள் எங்கேயும் வெளியில் இருப்பது கிடையாது. அது சென்சர்களுக்குள் உள்நுழைந்தது, சென்சர்களால் உள்வாங்கப்பட்டது. அது வெளியில் அல்ல. இது அப்போ எல்லாமே மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் இருப்பதை உண்மையா? இல்லை. மனதில் இருப்பதும் எந்நேரமும் வருகிறது போகிறது. அதுதான் பிறப்பு இறப்பு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். எண்ணங்கள் வருது போகுது. எந்த நேரமும் ஒரு எண்ணத்தில் நாங்கள் இருப்பது கிடையாது. எல்லா நொடிகளிலும் எண்ணங்கள் வருது போகுது. அப்போது இங்கே பிறப்பு இறப்பு சம்பவம் நடக்கிறது. வாழை மரம், தென்னை மரம், மாமரம், பலாமரம் என்கிற போது இந்த எண்ணங்களில் நாங்கள் பிறக்கிறோம், இறக்கிறோம், பிறக்கிறோம், இறக்கிறோம், பிறக்கிறோம், இறக்கிறோம். அப்போது பிறந்து இறந்த ஒருத்தர் இங்கே இருக்கிறாரா? இல்லை. ஒரு எண்ணம் இருக்கிறதா? இல்லை. அப்போ அதுவும் அழிந்து போகிறது. அப்போ அதற்குள்ள பெருமதியும் மதிப்பும் அழிந்து போனதன் பிறகு அப்போ இங்கே தீ தான் முற்று முழுதாக அணையப்படுகிறது. அப்போ இந்த ராக துவேஷ மோக என்ற தீ முற்று முழுதாக அணைந்ததன் பிறகு அப்போ எண்ணங்களுக்குள்ள வேல்யூ கிடையாது. எண்ணங்களுக்கு நாங்கள் கொடுத்து வைத்து கொண்டிருந்த மதிப்பு இல்லாமல் போகிறது. அப்போது பெருமதியும் மதிப்பும் அழிந்து போனதன் பிறகு அது வழக்கம் போல் நாங்கள் பார்க்குறோம், கேட்குறோம், உணர்றோம். அதே போல் எண்ணங்களும் வருது போகுது. அதுக்குள்ள பெருமதியும் மதிப்பும் அழிந்து போனது போய்விட்டது. அப்போது பிரபாஸ்வரமான நிலை, தூய்மையான நிலை, அது பாலை போல வெள்ளை நிறம் சுத்தமானது, பரிசுத்த நிலை இதுதான். இதுதான் பரிசுத்த நிலை. அந்த பரிசுத்தமான புத்த சுபாவத்தை அடைபவர் பிஞ்சு குழந்தை போல எல்லா இடத்திலும் அவர் காண்பது, கேட்பது, உணர்வது எல்லாமே வழக்கம் போல நடக்கும். எண்ணங்களை அவர் பரிமாறுவார். மற்றவரோடு பேசும்போது அவர் வார்த்தைகளை பயன்படுத்துவார். இதே போல் அவருடைய எல்லா செயல்களும் வழக்கம் போல் நடக்கும். ஆனால் அதில் எதையும் எந்த இடத்துலையுமே அவர் கிடையாது. ஏனென்றால் இது சங்கித்தே நிப்பிதாய, புரிதலினூடாக புரிந்து கொண்ட சத்தியம். இது புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம். அவர் புரிந்து உணர்ந்ததன் பிறகு அவர் சத்தியத்தை கையாளுகிறார், சத்தியத்துக்குள் இருக்கிறார். ஆனால் சத்தியத்தோடு இருக்கும் இவர் எல்லாத்தையும் பரிமாறுறாரு, காண்கிறாரு, கேட்கிறாரு, உணர்றாரு, பேசுகிறாரு, எண்ணங்களை பரிமாறிக்கொள்கிறாரு. அப்போ வழக்கம் போல் எல்லாத்துக்கூடையும் எல்லாரும் மாதிரி பழகுறாரு, பேசுகிறாரு, எல்லாமே நடந்து கொள்கிறாரு, எல்லா விதமாக நடந்து கொள்கிறாரு. ஆனால் எந்த இடத்திலுமே அவர் இல்லை. ஏன்? எங்கேயுமே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை உணர்ந்தவர் இவர். அப்போ எதுவும் இல்லை, இல்லை ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்துக்குள் இருக்கும் அவருக்கு அப்போ அவரும் இல்லை. அப்போ இதுதான் பிரபாஸ்வரம், இதுதான் புத்த சுபாவம். அப்போது இதான் சித்த விமுக்தி, சேத்த விமுக்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள். சித்த விமுக்தி என்றால் விடுதலை அடைந்த சுபாவம். சேத்த விமுக்தி என்றால் விடுதலை அடைந்த சுபாவம். எங்கே? மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். அப்போ எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்து விட்டால் மரணம் என்று இங்கு ஒன்று கிடையாது, மரணிப்பதற்கு என்று ஒருத்தர் கிடையாது. இதுதான் புத்த சுபாவம். அப்போ புத்தர் என்றால் ஒருத்தரா? இல்லை. புத்தர் என்றால் ஒருத்தர் கிடையாது. ஒரு மனிதனோ இறைவனோ ஆண்டவனோ கடவுளோ தெய்வமோ யாருமே இல்லை இந்த இடத்துல. புத்த சுபாவத்தை அடையும் போது அங்கே எல்லா துஷ்டிகளிலிருந்தும் மீண்ட சுபாவம், விடுதலை அடைந்த சுபாவம், மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், இதுதான் புத்த சுபாவம். புத்த சுபாவத்துக்குள் வந்தவர் பரிசுத்த நிலையை அடைகிறார். இந்த சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். அதுதான் நிர்வாண சுவை என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ மீண்டும் ஒரு போதனையில் சந்திப்போம். இந்த போதனைகள் உங்களுக்கு துணையாக இருக்கும். தெருவன் சரணம்.